இன்னைக்கு அகரகார அரசியல் தான் நாட்டில் இருக்கு. 3000 வருஷமா இல்லை, 70 ஆண்டு சுதந்திரம் ஆகிக்கிறோம். இன்னைக்கு அரசியல் என்ன அரசியல் இருக்குதுன்னா அகரகாரத்தோடைய அரசியல் தான் இருக்குது இந்தியாவில். சுதந்திரம் மட்டும் பெற்றாச்சு. இன்னைக்கு 70 ஆண்டு அரசியல் என்ன அரசியல்னா பார்ப்பன அரசியல் தான் இருக்குது. இன்னைக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தா மெஜாரிட்டி கவர்மெண்ட் இருக்கக்கூடிய எடப்பாடியை ops ஒரு பிராமண துக்ளக் பத்திரிகை குருமூர்த்தி கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்றார். என்ன முதலமைச்சர் eps, துணை முதலமைச்சர் ops, கட்சிக்கு ஒன்று ஒருங்கிணைப்பாளர் ops, துணை ஒருங்கிணைப்பாளர் eps ஒரு பிராமணன் வந்து பெரும்பான்மையான அரசாங்கத்தை வந்து இன்னைக்கு வந்து ஆட்சி அமைச்சிட்டு அவங்களுடைய கண்ட்ரோல் இருக்குது. ஆனால் இந்த பார்ப்பன அரசியலை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பன அரசியலை ஒரு திமுக எதிர்க்க, அண்ணா திமுக எதிர்க்க முடியுமா? திமுக எதிர்க்க முடியுமா? நீங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளை பாருங்க, நீங்க தமிழ்நாட்டில் பாருங்க, ஒரு பாட்டாளி மக்கள் கட்சின்னு இருக்குது. அந்த கட்சியை போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் சில திட்டம்லாம் நாட்டுடைய மக்களை பத்தி நாட்டுக்கு வேண்டிய நிறைய விஷயத்தெல்லாம் பேசுறாரு. ஆனா மக்கள் கிட்ட போய், சாதாரண மக்கள் கிட்ட போய் பாட்டாளி மக்கள் கட்சி என்னங்க அப்படின்னா அது ஒரு வன்னியர் கட்சிங்கன்ற.